அன்பார்ந்த பெருமக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருந்தேன். குறிப்பாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கந்தர் அலங்காரத்தில் ஒரு சில பாடல்களுக்கு விளக்கம் சொன்னேன். அதை பார்த்துட்டு பல பேர் நீங்கள் கந்தர் அலங்காரத்துக்கு விளக்கம் சொல்லுங்கள், தமிழ் வகுப்புகள் நடத்துங்க அப்படின்னு பல வகையாக சொல்லியிருந்தீங்க. கந்தர் அலங்காரத்தை சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பல நண்பர்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக இந்த சீரீஸை தொடங்குறேன். முதலாவதாக கந்தர் அலங்காரத்தை பற்றி அறிமுகம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளவு அழகாக அலங்காரம் பண்ணி பார்த்தார் முருகனை. அப்படி அப்படி வர்ணிக்கிறார். நீங்கள் முதல் பாட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா கந்தர் அலங்காரத்தை படிப்பதால் என்ன பயன் அப்படின்னா, கந்தர் அலங்காரத்தில் நூறு பாட்டுக்கு மேலே இருக்கு. அதில் ஒரு பாட்டை படித்தாலே அந்த அருணகிரிநாத பெருமான் அடைந்த அந்த திருவருள் விசாலத்தை நாம் விலாசமாக கொண்டு அதை அனுபவிப்போம் என்று சொல்லி இந்த சீரீஸை தொடங்குகின்றேன். திருச்சிற்றம்பலம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீரணிவார் முன் மேவ வாராதே வினை. திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த பெருமக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னுடைய சேனலில் இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருந்தேன். குறிப்பாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கந்தர் அலங்காரத்தில் ஒரு சில பாடல்களுக்கு விளக்கம் சொன்னேன். அதை பார்த்துட்டு பல பேர் நீங்கள் கந்தர் அலங்காரத்துக்கு விளக்கம் சொல்லுங்கள், தமிழ் வகுப்புகள் நடத்துங்க அப்படின்னு பல வகையாக சொல்லியிருந்தீங்க. இருக்கிற வேலை பளுவிலும் கூட அந்த வேலை வைத்து நம்மை ஆட்சி செய்யக்கூடிய அந்த வேல் பெருமானை சிந்திக்கணும் அப்படிங்கிறக்காக கந்தர் அலங்காரத்தை சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பல நண்பர்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக இந்த சீரீஸை தொடங்குறேன். முதலாவதாக kandar alankaram. கந்தர் அலங்காரத்தை பற்றி அறிமுகம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அழகு அப்படின்னா ஒன்று, அலங்காரம் அப்படின்னா ஒன்று. மேக்கப் அப்படிங்கிறது வேற, அலங்காரம் அழகு அப்படிங்கிறது வேற. முருகப்பெருமான் தான் இந்த உலகத்திலேயே அழகானவர். அதனால தான் அவருக்கு முருகு முருகன் அப்படின்னு பேர். திருவிக்காங் கூட ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கார், முருகன் அல்லது அழகு அப்படின்னு. இந்த உலகத்தில் எப்போதும் இளமையாக இருக்கக்கூடியவனும் அழகாக இருப்பவனும் யார் என்று கேட்டால் முருகப்பெருமான் தான். திருமுருகாற்றுப்படையில் ஒரு பாட்டு சொல்லுகிறது, என்றும் இளையாய் அழகியோய் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை சொல்லுகிறது. முருகன் அவ்வளவு ரூப சௌந்தரியமுடைய அழகான ஒரு குழந்தை. அந்த முருகப்பெருமானை அருணகிரிநாத பெருமான் அலங்காரம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சார். இப்போ கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய் கடவுள் நம்ம எப்படி நினைக்கிறோம்? நம்முடைய தேவையை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு நபராகத்தான் பார்க்கிறோமே ஒழிய, அவருடைய அழகை ரசிப்பது, அவருக்கு அலங்காரம் பண்ணி பார்ப்பது, அவருடைய இறை அனுபூதியை பற்றி பாடுவது, அவரை புகழ்ந்து சொல்லுவது அப்படிங்கிறதெல்லாம் மட்டும் இருக்கா அப்படின்னா இல்லை. நம்ம லிஸ்ட்டை கொடுத்து முருகா அதெல்லாம் பண்ணி கொடு முருகான்னு தான் கேட்குறோம். அருணகிரிநாத பெருமான் என்ன பண்ணார்? திருப்புகழ் அப்படிங்கிற நூலில் அவரை வர்ணித்து பாடினார், போற்றி பாடினார். அதெல்லாம் திருப்புகழ். அனுபூதி அப்படின்னு ஒன்று இருக்குது. முருகப்பெருமானுக்கும் தனக்கும் என்ன சம்பந்தம் ஏற்பட்டது, முருகன் என்ன சொன்னார், என்ன நடந்தது என்பதை சொல்லக்கூடியது அனுபூதி அப்படிங்கிறது. இதெல்லாம் ஓகே. முருகன் அலங்காரம் பண்ணி ஒரு பாராட்டி சீராட்டி தாலாட்டி பார்க்க வேண்டாமா அப்படிங்கிற வகையில் ஒன்று ஒன்றை பாடினார். அதுக்கு பேர் தான் kandar alankaram அப்படின்னு பேர். கந்தர் அலங்காரத்தில் ஏன் கந்தர் அலங்காரத்தை இப்படி பண்ணுறார் அப்படின்னு கேட்டால் தமிழில் பண்ணுறார். இப்போ மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம், அலங்காரம் பண்ணி பார்க்கலாம். கடம்ப மலர் தான் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான மலர். கடம்ப மலர் மாலை தாங்கிய தோளா போற்றி அப்படின்னு கூட ஒரு போற்றி இருக்குது. கடம்ப மலரில் செய்யலாம், வேறு வகையான மலர்கள்லாம் இருக்குது, அதில் வச்சு பண்ணலாம். அந்த அலங்காரமெல்லாம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி காலையில் இங்கே அலங்காரம் பண்ணிங்கன்னா ஈவினிங்கே அது காணாமல் போயிடும், வாடி போயிடும். சந்தனத்தால் அலங்காரம் பண்ணலாம், அது மறுநாள் வா காய்ந்து விடும். சரி, எதில் வச்சு அலங்காரம் பண்ணி பார்க்கலாம்னு ஒவ்வொன்றா பார்க்குறாரு. நல்ல பட்டு ஆடை அப்படின்னா பட்டு ஆடை காலப்போக்கில் அது கிழிஞ்சு போயிடும். தங்கத்தால் அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு அலங்காரம் பண்ணி பார்க்கலாம். தங்கத்தால் அலங்காரம் பண்ணால் என்ன ஆகுனா அது ஒளி மங்கிரும். பாலிஷ்லாம் போடுறாங்கல்ல தங்கத்துக்கு, அதெல்லாம் ஒளி மங்கிவிடும். என்றைக்கும் மங்காத ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது தெய்வ தமிழ் அப்படின்னு முருகப்பெருமானுக்காக நினைத்தார் நம்முடைய அருணகிரிநாத பெருமான். தமிழ் என்றைக்கும் அழியாது. அதனால்தான் கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்றார், என்று முள தென்தமிழ், தமிழ் என்றைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதனால இந்த தமிழால் அலங்காரம் செய்தால் என்றைக்கும் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழால் அலங்காரம் செய்து வார்த்தார் நம்முடைய அருணகிரிநாத பெருமான். அவ்வளவு அழகாக அலங்காரம் பண்ணி பார்த்தார் முருகனை. அப்படி அப்படி வர்ணிக்கிறார். நீங்கள் முதல் பாட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஊர் பெருமை திருவண்ணாமலையை பற்றி சொல்லுவார், அதுக்கப்புறம் விநாயக பெருமானை பற்றி சொல்லுவார், அம்பாளை பற்றி சொல்லுவார். இப்படிலாம் கந்தர் அலங்காரத்தை ருசிக்க ருசிக்க அவ்வளவு அழகாக இருக்கும். அதை நம்முடைய பெரு வணக்கத்திற்குரிய வாக்கீஷ கலாநிதி கிவா ஜெகநாதையர் அப்படின்னு ஒரு பெரியவர், கலைமகளுடைய ஆசிரியராக இருந்தவர், அவருடைய கந்தர் அலங்கார சொற்பொழிவுகள் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தை படித்து பார்த்துட்டு, எங்கள் ஐயா சொல்வேந்தர் சுகீசிவம் ஐயா அவர்களுடைய பேச்சையெல்லாம் கேட்டுட்டு, வாரியார் சுவாமிகளுடைய பேச்சை கேட்டுட்டு, சொல்லுக்கு சொல் மீறும் சுந்தரம் அப்படின்னு ஒரு பேராசிரியர் இருக்கார் ஐயா, அவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு, இந்த மாதிரி பல நூல்களை படித்து விட்டு, ஆறுமுகமான பொருள் அப்படின்னு ஒரு அருமையான புத்தகம், அந்த புத்தகத்தை படிச்சுட்டு இது பல வகையாக கலெக்ட் பண்ணி முருகப்பெருமானுடைய அருளை முன்னிறுத்தி இந்த பேச்சை நான் தொடரப்போகிறேன். இதில் ஏதாவது சொற்பிழை இருக்கலாம், பொருட்பிழை வரலாம், செய்கை பிழையும் கூட இருக்கலாம். பெரியோர்களினுடைய குற்றங்களை குணங்களாக கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த கந்தர் அலங்காரத்தை நான் தொடங்குகிறேன். கந்தர் அலங்காரத்தை படிப்பதால் என்ன பயன் அப்படின்னா, கந்தர் அலங்காரத்தில் நூறு பாட்டுக்கு மேலே இருக்குது. அதில் ஒரு பாட்டை படித்தாலே யமபயம் வாராது, தீவினைகள் வாராதுன்னு அருணகிரிநாத பெருமான் சொல்றார். அப்போ அருணகிரிநாத பெருமான் யாருன்னு கேட்டால் நமக்கு இன்சூரன்ஸ் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வா அந்த உயிருக்கு உத்தரவாதம் தரக்கூடியவர், அப்படி முக்திக்கு உத்தரவாதம் தரக்கூடிய ஒரு ஞான குரு அருணகிரிநாத பெருமான். அவர் தந்திருக்கக்கூடிய kandar alankaram என்கின்ற கோயிலுக்குள் நான் அழைத்து செல்கிறேன். அனைவரும் வாருங்கள், நாம் சென்று அந்த அருணகிரிநாத பெருமான் அடைந்த அந்த திருவருள் விசாலத்தை நாம் விலாசமாக கொண்டு அதை அனுபவிப்போம் என்று சொல்லி இந்த சீரீஸை தொடங்குகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
இன்றைக்கு கந்தர் அலங்காரத்துல முதல் பாடலுக்கான பொருளை கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக பாடல், அடலருணை திரு கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டுகொண்டேன், வருவார் தலையில் தடபட எனப்படு குட்டுடன் சர்க்கரை முக்கிய கை கடதட கும்பக்களிற்றுக்கு இளைய களிற்றினையே அப்படிங்கிறது கந்தர் அலங்காரத்துல முதல் பாட்டு. முன்னோர் மொழி பொருளை பொன்னே போல் போற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் போனாங்கன்னா அந்த வழியில செல்வது. அருணகிரிநாத பெருமான் அந்த வகையில முருகப்பெருமானை பற்றி இந்த இலக்கியத்தை பாடினாலும் என்ன பண்றார்? தனக்கு வழிபடு கடவுளாக இருக்கக்கூடிய குருநாதனாக கடவுளாக எல்லாமாக இருக்கிற முருகப்பெருமானை தான் நினைக்கிறார். அவங்க ஊர் எந்த ஊர்? அருணகிரிநாதருடைய ஊர் அருணகிரி அப்படின்னாவே திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை தான் அவருடைய சொந்த ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு நம்மை அழைத்து செல்கிறார். திருவண்ணாமலை கோயிலுக்குள்ள நம்ம எல்லாரும் போறோம். பாருங்களேன் எப்படி சொல்றாரு, அடலருணை திரு கோபுரத்தே. அடல் அருணை, அருணை அப்படின்னாவே திருவண்ணாமலை. அடல் அருணைனா என்ன? அடல் அப்படின்னா வீரம். அந்த ஊர்ல வீரம் மிக்கவர்கள் நிறைய இருக்காங்களான்னு கேட்டா இருக்காங்க. எந்த வீரம் அப்படின்னு கேட்டா திருவண்ணாமலையில் இருப்பவர்களுக்கு வீரம் உண்டு. அது இன்னொருவரை அழித்து ஒழிக்கக்கூடிய வீரம் அல்ல, ஞான வீரம். என்ன ஞான வீரம் அப்படின்னா பொறி புலன்களை வென்று நிற்பது. எத்தனை பேர் ஞானத்த போதனரை வாயன்றழைக்கும் அண்ணாமலைன்னு திருவண்ணாமலையை சொல்வார்கள். தன்னுடைய பொறி புலன்களை அடக்குவது, புலனைந்தும் வென்றான் தன் வீரமே வீரம்ங்கிறாங்க. இன்னொருத்தனை அழித்து ஒழித்தது பெரிய விஷயம் இல்லை. தன்னுடைய கண் பார்க்காமல் இருப்பது, மூக்கு நுகராமல் இருப்பது, வாய் பேசாமல் இருப்பது, இதுதான் உண்மையான வீரம். அப்படி தன்னை அடக்கிய ஞானவான்கள் இருக்கக்கூடிய ஊர் அந்த ஊர். அடல் அருணை கோபுரத்தே அப்படிங்கிறார். அந்த திரு கோபுரத்தை பத்தி சொல்றார். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோபுரங்களுக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. கிளி கோபுரம்னு ஒன்று உண்டு. அருணகிரிநாத பெருமான் கிளி ரூபம் எடுத்து கந்தர் அனுபூதி பாடியது ஒரு கோபுரம், அது கிளி கோபுரம் அப்படின்னு பேரு. பேய் கோபுரம்னு ஒரு கோபுரம் இருக்கு. அம்மணியம்மாள் கோபுரம்னு ஒன்று இருக்கு. கோபுரத்தை பெரிய பெரிய மன்னர்கள் ராஜராஜாக்கள் தான் கட்டுவார்கள் என்று நினைத்து கொண்டிருந்த போது சாதாரண ஒரு மூதாட்டியும் கூட கட்ட முடியும் என்று கட்டி காட்டிய ஒரு மாபெரும் ஞான நுட்பம் தான் அந்த அம்மணியம்மாள் கோபுரம் அப்படிங்கிற கோபுரம். அப்படி ஒரு கோபுரம் இருக்கு. இப்படி திருவண்ணாமலை கோபுரத்துல அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. அருணகிரிநாத பெருமானே ஒரு திருப்புகழ்ல பாடுறார், முகிலுலாவு சுனேச்சர் அண்ணாமலைங்கிறார். அங்க இருக்கக்கூடிய கோபுரங்கள் எல்லாம் முகிலை எட்டுகிற அளவிற்கு உயர்வாக இருக்குதுன்னு சொல்றாரு. அடலருணை கோபுரத்தே, அந்த திரு கோபுரத்தை அந்த வாயிலுக்கு வட அருகில் உள்ள போறாரு. உள்ள போன வாயிலை பத்தி சொல்றாரு. இப்ப கோபுரத்தை பார்த்தாச்சா? இப்பவும் கூட பன்னெண்டு வருஷம் கழிச்சு, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கோயிலுக்கு நாங்க கும்பாபிஷேகம் வர்ணனைக்கெல்லாம் போறோம். மேலே தீர்த்தம் விட்டுட்டு கீழே வந்ததுக்கப்புறம் பொதுமக்கள் எல்லாம் மேலே ஏறுறாங்க. அப்படி ஏறக்கூடாது. ஏன்னு கேட்டால் கோபுரம் என்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு ஸ்தூல லிங்கம். உள்ளே போய் சாமி கும்பிட முடியாதவங்க கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிடலாம். அதுக்காகத்தான் கோபுரங்கள் இருக்கு. அப்போ கோபுரத்தை இன்ட்ரோ பண்ணிட்டாரா, அதுக்கு அடுத்தது உள்ள வாசலுக்குள்ள கூட்டிட்டு போறாரு. ஏன்னா எத்தனையோ ஞானத்த போதனர்களுடைய பாதம் பட்ட இடம் அந்த இடம், அவங்களுடைய சுவாச காற்று இருக்கக்கூடிய இடம். அதனால அந்த வாயில் வழியா நம்ம உள்ள போறோம். பாருங்க, அந்த வாயிலுக்கு வட அருகில், வாயிலுக்குள்ள போய் வடக்கு பகுதியில் அப்படிங்கிறார். வாயிலுக்கு வட அருகில் கண்டு கொண்டேன், சென்று கண்டு கொண்டேன். யாரை பார்த்தாரு? உள்ள போய் யார்? விநாயகர் வணக்கம் தான் இது. ஆனால் விநாயகரை சொல்றாரு, விநாயகரை வணங்கலை. விநாயகருக்கு புகழ்ந்து சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு சல்யூட்டு போட்டார். வாயிலுக்கு வட அருகில் எப்பவுமே சிவபெருமானுடைய கோயிலை பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் விநாயகர் பெருமான் இருப்பார், வடக்கு பகுதியில் முருகப்பெருமான் இருப்பார். வட அருகில் இப்போ இன்னைக்கு கூகுள் மேப்னு சொல்லி நம்ம ஒன்று போட்டால் போய் இன்னைக்கு காட்டுது பார்த்தீங்களா? கூகுள் மேப் எப்படி காட்டுமோ அதை போல் நம்முடைய குருநாத பெருமானாக இருக்கக்கூடிய அருணகிரிநாத பெருமான் உள்ளே அழைத்து செல்கிறார். வாயிலுக்கு வட அருகில் கண்டு கொண்டேன். யார அப்படின்னு கேட்டா வருவார் தலையில் தடபட எனப்படு கொட்டுடன். உள்ள வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ வந்து வக் வடக்கை விட்டுட்டு தெற்கே வந்துட்டார். தெற்கு பகுதியில் விநாயகர் பெருமான் இருக்காரு. அந்த விநாயகர் பெருமானை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, தடபடன்னு குட்டு குட்டுவாங்களா எல்லாரும். குட்டு குட்டி தோப்பு கரணம் போடுவாங்க. என்ன சொல்றாங்க, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நான் தவறு செய்வேன், நான் தாழ்ந்தவன் சொல்லி என்பது என்று சொல்லி தன்னுடைய தலையில தானே கொட்டி கொள்ளணும். அப்படி தானாக கொட்டி கொள்ளுபவருக்கு விநாயகர் பெருமான் என்ன பண்ணுவார்னு கேட்டா அருள் செய்வாராம். எப்படி இனிப்பாக அருள் செய்வாராம். தடபட எனப்படு கொட்டுடன் சர்க்கரை முக்கிய கை. விநாயகர் பெருமானுடைய கையில சர்க்கரை இருக்குன்னு சொல்றார். யார் தன்னை தானே சரி செய்து கொள்கிறார்களோ, தன்னை குட்டி கொண்டு என்னிடத்தில் குற்றம் இருக்கிறது என்று பிழையை மாற்றிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்கும், அது இனிப்பாக கிடைக்கும். இப்ப வீட்டில் சாப்பிட யாராவது வர்றாங்கன்னா சாப்பாட்டில் முதல்ல இலை போட்டு தண்ணி தெளித்து ஃபர்ஸ்ட் எதை பரிமாறுவாங்க, இனிப்பை வைப்பார்கள். அதை போல இந்த kandar alankaram என்கின்ற மாபெரும் விருந்துக்கு விநாயகப் பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய சர்க்கரையாக இருக்கக்கூடிய இனிப்பை எடுத்து வைக்கிறார் அருணகிரிநாத பெருமான். பாருங்க, சர்க்கரையை முக்கிய கை, அவருடைய கை இருக்கா, சர்க்கரை முக்கிய கை. கடதட கும்பக்களிற்று. கடதட கும்பக்களிற்றுன்னு எதை சொல்றாருன்னா அவருடைய தலையில மதம் இருக்கிறது. இப்ப யானைக்கு மதம் பிடிச்சா என்ன ஆகும், ஊரையே அழிக்கும். விநாயக பெருமானுக்கு மதம் பிடிக்கும். என்ன மதம் பிடிக்கும்? அருள் என்கின்ற மதம் பிடிக்கும். அந்த மதம் பிடித்தால் எல்லாருக்கும் அருள் வெள்ளம் வாரி வழங்கப்படும். அதனால கடதட கும்பக்களிற்றுக்கு இளைய களிற்றினையே, அது ஒரு யானை, அந்த யானைக்கு ஈக்குவலான யானை தான் நம்முடைய இளைய யானையா இருக்கக்கூடிய முருகப்பெருமான். இளம் களிறு அப்படிங்கிற ஞான களிராக முருகப்பெருமான் விளங்குகிறார் என்று சொல்லி அழைத்து செல்லுகிற அற்புத பாடலாக இந்த பாடல் இருக்கிறது. இந்த பாடலை நாம் படிக்கிற போது விநாயக பெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் இணைந்து கிடைக்கிறது. இந்த பாட்டில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது வீரம் பெரியதல்ல, ஞான வீரம் பெரியது என்பதை தெரிந்து கொள்கிறோம். அந்த திருவண்ணாமலை கோபுரத்திலே கோபுரத்தை சொல்லி அதுக்கப்புறம் வாயிலை சொல்லி உள்ளே அழைத்து செல்ல, அதாவது ஒரு குழந்தைய, ஒரு சின்ன குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய கோயிலுக்கு கூட்டிட்டு போகும்போது அப்பா என்ன பண்ணுவார், தன்னோட அந்த விரலை பிடிச்சிக்கிட்டு வான்னு அழைச்சிட்டு போவார்ல, அதை போல் அருணகிரிநாத பெருமான் நம்மை அழைத்து சென்று திருவண்ணாமலை கோபுரத்தை நினைக்க முக்தி தரக்கூடிய தலமாக இருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையை அறிமுகம் செய்கிறார். இந்த அறிமுகத்திலிருந்து ஆறுமுகத்தினுடைய அனைத்து திருவருள் விசாலங்களும் தொடரும் என்று சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.